Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்குறது டிஸ்கவுண்ட் சாரீஸ்ங்க. பட்டு கலெக்ஷன்ஸ்லேயே ஃபேன்சி பட்டு வெரைட்டிஸில் வந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட் வெரைட்டியில் இருக்கக்கூடிய ஒரு சாரீ கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் 615க்குன்னு இருந்த சாரீ உங்களுக்கு வெறும் இன்றைக்கி 495 ரூபாய்க்கு தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ டிஸ்கவுண்ட் கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம், ஆஃபர் சாரீஸ். ஸோ ஏற்கனவே வந்து நம்ம Golden jariயில் இருக்கக்கூடிய செமி பட்டு பார்த்தோம். இன்றைக்கி வந்து silver jari with golden jari காம்பினேஷனில் இருக்கக்கூடிய இந்த சாரீ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு 4 கலர்ஸ் அதுக்கு சாம்பிள் சாரீஸ் தான் உங்கள்கிட்ட காட்டுறேன், வாங்க பார்க்கலாம். Dark green, light green, maroon, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயலட், இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ வாங்க ஒவ்வொன்றா பார்ப்போம். இது வந்து பார்டர்லெஸ் சாரீங்க. முந்தானைக்கு மேட்சப் வர மாதிரி ப்ளவுஸ் வந்துடும். சாரீ ஃபுல்லாமே க்ரீன் பேஸில் கொடுத்துருக்காங்க. லைன்ஸ் வருது. உங்களுக்கு வந்து Golden jariயும் silver jariயும் காம்பினேஷனாக வருது. சாரியோட பேக்ரவுண்ட் இதுதான். இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. ஓகே, இது வந்து ப்ளவுஸு. முந்தானை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து முந்தானை. ஓகே, ஸோ 615 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ உங்களுக்கு வந்து 495 ரேஞ்சஸில் வந்திருக்கு. ஸோ அதெல்லாமே ஆஃபர் சாரீ வெரைட்டிஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மகன்யாஸில். ஸோ அடுத்து வந்து அழகான ஒரு மெரூன் வித் க்ரீன் காம்பினேஷன் பார்க்குறோம். Golden jari வித் உங்களுக்கு silver ஜரியில் இருக்கக்கூடிய இந்த சாரீ. இது வந்து ரெட்டில் வந்து க்ரீனில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. கைக்கும் வந்து பார்டர் வந்து ஜரியில் வந்து கொடுத்துருக்காங்க. முந்தானையும் நல்லா கிராண்டாகவே ஜரியில் வந்துடுது பாருங்கள். ஓகே, சாரீ உள்ளக்க மட்டும் உங்களுக்கு silver ஜரியும் Golden ஜரியிலையும் வருது. ஸோ இதெல்லாம் வந்து 495னா ரொம்பவே அஃபோர்டபுள் ரேஞ்சில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி அஃபோர்டபுள் ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய வெரைட்டிஸ்லாம் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வர வேண்டிய இடம் நம்ம Mahanyas விளக்குத்தூணில் இருக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்ட ஷோரூம். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது பாருங்கள், கத்திரிப்பூ கலரில் பேக்ரவுண்ட் கொடுத்துருக்காங்க. க்ரீனில் வந்து உங்களுக்கு முந்தானை வந்துடுது. ஸோ க்ரீன்லேயே ப்ளவுஸும் வந்துடும். சாரீ உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா golden zari and silver zari காம்பினேஷனில் ஜரி வந்துடுது. இதுதான் ப்ளவுஸு. சாரியோட உள் வியூ பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ கத்திரிப்பூ கலர் வித் க்ரீன் காம்பினேஷனில் இந்த சாரியும் ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Green with maroon combination saree. Green background, darker shade of green பேக்ரவுண்டில் silver and golden ஜரியில் வந்து உங்களுக்கு ஜரி வருது. சாரீ ஃபுல்லாமே லைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
மெரூனில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது. இதுதான் உங்களுக்கு மெரூன் ப்ளவுஸு. ஓகே, மெரூன்லேயே உங்களுக்கு முந்தானையும் கொடுத்துருக்காங்க. ஸோ அழகான க்ரீன் வித் மெரூன் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய ஒரு அழகான சாரீ வெரைட்டி. ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். டெய்லி நம்ம ஒவ்வொரு வெரைட்டி ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை மகன்யாஸில். ஸோ உங்களுக்கு எந்த கலெக்ஷன்ஸ், எந்த வெரைட்டிஸ் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் பார்த்த சாரீஸ் ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட காண்டாக்ட் நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வீடியோவில் புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.